Welcome poojiga electronics. இப்போ நம்ம கடைக்கு வந்து ஒரு பழைய model Sony thirty two inch L C D T V கடைக்கு சர்வீஸ் வந்தது. இந்த டிவியில் என்ன ப்ராப்ளம் பார்த்தீங்கன்னா, மதர் போர்டு வீணாக போச்சு. புதுசாக போர்டு மாற்றணும்னு கஸ்டமர்கிட்ட சொல்லியிருந்தேன். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, புதுசாக போர்டு மாற்றும்பொழுது எனக்கு ஆண்ட்ராய்டு டிவி போர்டாக மாற்றி கொடுங்கன்னு சொல்லியிருந்தார். இப்போ இந்த டிவியில் எப்படி ஈஸியாக நம்ம வந்து பழைய மாடல் டிவியில் புதுசாக ஆண்ட்ராய்டு டிவி வச்சு எப்படி செட் பண்ணுறதான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். இப்போ புதுசாக பழகினா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ வந்து கவனமாக பாருங்கள். ஃபஸ்ட்டு எல்சிடி டிவியில் வந்து பவர் சப்ளை எப்படி ஒர்க் ஆகுதுன்னு நீங்கள் ஃபஸ்ட்டு நான் பேசிக்காக சொல்லித்தரேன். அப்புறம் ஆண்ட்ராய்டு டிவியில் பார்த்தீங்கன்னா நான் வந்து கனெக்ஷன் எப்படி கொடுக்குறேன்னு சிம்பிளாக தான் சொல்லியிருப்பேன். புதுசாக பழகிறேன்னா கரெக்டாக பார்த்து தெரிஞ்சுங்க. அதுக்கு முன்னாடி ஒரு எல்சிடி டிவி வந்து பவர் சப்ளை எப்படி வந்து ஒர்க் ஆகுதுன்னு ஒரு பேசிக்காக சிம்பிளாக சொல்லி கொடுக்குறேன். ஃபஸ்ட் டைம் பாருங்கள். அதாவது ஒரு எல்சிடி டிவியில் நம்ம பவர் கொடுத்த உடனே பவர் சப்ளை என்ன பண்ணணும்னா த்ரீ பாயிண்ட் த்ரீ வோல்ட் மட்டும்தான் சப்ளை கொடுக்கும். அதுக்கப்புறம் அந்த த்ரீ பாயிண்ட் த்ரீ சப்ளை வந்து மதர் போர்டுக்கு போன உடனே செட்டு வந்து ஸ்டாண்ட் பை மோடில் இருக்கும். அதுக்கப்புறம் ஸ்டாண்ட் பை மோடை நம்ம ரிலீஸ் பண்ணும்போது கமாண்ட் சிக்னல் வந்து மறுபடியும் இந்த பவர் சப்ளைக்கு போகும். அதுக்கப்புறம் டுவெல் வோல்ட் சப்ளை வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். அந்த டுவெல் வோல்ட் சப்ளை பார்த்திங்கன்னா மறுபடியும் மதர் போர்டுக்கு வரும். மதர் போர்டுக்கு வந்து ப்ராசஸ் பண்ணி அதுக்கப்புறம் பேக் லைட் ஆனுக்கு போகும். அதுக்கப்புறம் பேக் லைட் டிரைவர், அதாவது பார்த்திங்கன்னா எல்சிடி டிரைவருக்கு போகும். நீங்கள் புது டிவியில் பார்த்தீங்கன்னா வெறும் வந்து பேக் லைட் ஆன் மட்டும்தான் இருக்கும். இதே வந்து பழைய எல்சிடி டிவியில் பார்த்தீங்கன்னா தனியாக டிரைவர் இருக்கும். அதாவது சிஎபிள் ஆன் பண்ணுற மாதிரி தனியாக வந்து ஒரு டிரைவர் இருக்கும். அந்த டிரைவருக்கு போகும். அதாவது பேக் லைட் ஆன் சிக்னல் போகும், back light driver on signal போகும். அதாவது டீகான் சப்ளை வந்து தனியாக போகும். இதான் வந்து ப்ரொசீஜரு. இப்போ நம்ம மதர் போர்டு எடுத்ததுனால நம்ம வந்து ஸ்ட்ரைட்டாக வந்து இந்த டிவியில் வந்து பேக் லைட் ஆன் பண்ணுறது சிக்னல் வந்து நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு டிவியில், அதாவது ஒரு எல்சிடி டிவியில் ஒரு யூலோன் போர்டு வைக்கிறதுனா மொத மொதல் நீங்கள் என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, இந்த செட்டில் எந்த செட்டாக இருந்தாலும் பரவாயில்ல, பேக் லைட்டை ஃபஸ்ட்டு ஆன் பண்ணுறதுக்கு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதாவது பேக் லைட் ஆன் பண்ண உடனே தான் உங்களுக்கு வந்து மதர் போர்டு வைக்கலாமா வைக்க முடியாதான்ற மாதிரி ஒரு புரிதல் வரும். அதாவது பேக் லைட் நீங்கள் ஆன் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் ஈஸி தான். பேக் லைட் ஆன் பண்ண உடனே டுவெல் வோல்ட் வந்துடும். அந்த டுவெல் வோல்ட் எடுத்து நம்ம மதர் போர்டில் கொடுக்க வேண்டியது தான். இதுதான் ரொம்ப ஈஸியான மெத்தட் இது. இப்போ இந்த டிவியில் பார்த்தீங்கன்னா நான் மொத்தம் மூணு ஒயர் கொடுத்துருக்குறேன். அதாவது மதர் போர்டு இல்லாமல் ஃபஸ்ட்டு செக் பண்ணுற ப்ரொசீஜர் சொல்கிறேன். அதாவது ஒரு எல்சிடி டிவி வருதுன்னா இந்த எல்சிடி அதாவது பவர் சப்ளையும் ஆன் பண்ணணும், டீகான் ஆன் பண்ணணும். இதெல்லாம் ஃபஸ்ட்டு எப்படி ஆன் பண்ணுறது தெரிஞ்சுங்க. அதுக்காக தான் பிரித்து பிரித்து இந்த வீடியோ சொல்ல போகிறேன். இப்போ கரெக்டாக பாருங்கள். ஒரு த்ரீ பாயிண்ட் த்ரீ சப்ளைல இருந்து மூணு ஒயர் வந்து நான் லிங்க் பண்ணியிருக்கிறேன். அது மூணு ஒயர் எது எதுன்னு பார்த்தீங்கன்னா பவர் ஆனு, பேக் லைட் ஆனு, அதுக்கப்புறம் டீகான் ஆனு. அதாவது இந்த TV three point three supply மட்டும்தான் பவர் சப்ளை கொடுக்கும். அந்த த்ரீ பாயிண்ட் த்ரீ சப்ளை எடுத்து பவர் ஆன் கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் பேக் லைட் ஆன் கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் டீகான் ஆன் கொடுத்துட்டேன். இப்போ பவர் சப்ளை நான் கொடுத்த உடனே அடுத்த செகண்டில் பார்த்தீங்கன்னா பேக் லைட் வந்து எரிய ஆரம்பிக்கும். பேக் லைட் எரிஞ்சுதுன்னா தனியாக வந்து ஒரு மதர் போர்டு நம்ம வைக்கிறோம்ல, அதுக்கு வந்து நீங்கள் டூ வோல்ட் சப்ளை கொடுத்த உடனே படம் ஓடுதா ஓடலையா, அதாவது டிஸ்பிளே நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு செக் பண்ண தான் இது ஈஸியான முறை. இப்போ கனெக்ஷன் பாருங்க, கரெக்டாக எப்படி கொடுக்குன்னு பாருங்கள். மூணு ஒயர் வந்து தனியாக லிங்க் பண்ணிருந்தேன். அதாவது டிவி செட் ஆன் பண்ண உடனே த்ரீ பாயிண்ட் த்ரீ வோல்ட் வரும். நம்ம தேவையான சப்ளை பார்த்தீங்கன்னா அந்த த்ரீ பாயிண்ட் த்ரீ சப்ளை எடுத்து பவர் ஆன், அதுக்கப்புறம் பேக் லைட் பிஎல் ஆன் இருக்கும், அதுக்கப்புறம் டீகான் ஆன் இருக்கும். இந்த டீகான் டீகான் சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இந்த டீகான் சப்ளை வந்து எல்சிடி டிவியில் வந்து டீகான் சப்ளை தனியாக போகும். அந்த டீகான் சிக்னல் வந்து மறுபடியும் டிரைவருக்கு போகும். அதனால தான் அதை மென்ஷன் பண்ணி தான் இங்கே டீகான் ஒன் டீகான் டூ, அதாவது டீகான் டீகான் எழுதியிருப்பாங்க. டீகான்னாக்கா நம்ம டிஸ்பிளேக்கு முன்னே இருக்க டீகான் கிடையாது. ஏற்கனவே எல்சிடி டிவியாக இருந்தாக்கா இந்த சப்ளை வந்து டீகான் ஆன் போகும். அதாவது பார்த்தீங்கன்னா டிஸ்பிளேக்கு டூ வோல்ட் சப்ளை வந்து இங்கிருந்து தான் கொடுப்பாங்க. இப்போ வர லேட்டஸ்ட் டிவியில், அதாவது எல்இடி டிவியில் பார்த்தீங்கன்னா எல்பிஎஸ் கேபிள் மூலியமாகவே சப்ளை வந்து டீகான் கொடுப்பாங்க. அது பழைய மாடல்ன்றதுனால அதில் டீகான் எழுதியிருக்காங்க. அதுதான் வித்தியாசம். நீங்கள் வந்து இந்த வீடியோ பார்த்துட்டு குழம்பிடாதீங்க. அதுக்கப்புறம் இப்போ இந்த சப்ளை வந்து பார்த்திங்கன்னா நான் கொடுத்துட்டேன். கொடுத்துட்டு செட் ஆன் பண்ணி ஆன் பண்ணி பார்க்கும்போது பேக் லைட் வந்து ஆன் ஆகிடும். அதாவது பார்த்திங்கன்னா பேக் லைட் வந்து இது மாதிரி செட் பண்ணும்போது சுவிட்ச் பவர் ஆன் போட்ட அடுத்த செகண்டே வந்து பேக் லைட் ஆன் ஆகிடும். இது மாதிரி பேக் லைட் ஆன் ஆச்சுன்னா இங்கே பாருங்கள், பேக் லைட் ஆன் ஆகிடுது. இப்போ பேக் லைட் ஆன் பண்ண உடனே நம்ம பேக் லைட்டுக்கு டைரெக்டாக கொடுத்த ரெட் கலர் ஒயரை கட் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம வந்து டுவெல் வோல்ட் மட்டும் இந்த மாதிரி போர்டு கொடுக்கணும். அந்த ரெட் கலர் பார்த்தீங்கன்னா நம்ம பேக் லைட் ஆன் சொல்லிட்டு லைன் கொடுத்துருக்குறேன். இந்த லைனை வந்து கட் பண்ணி எடுக்கணும். அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு வந்து பேக் லைட் செக் பண்ணுறதுக்காக தான் இந்த லைன் கொடுத்துருந்தேன். இதுக்கப்புறம் நம்ம வந்து மதர் போர்டு ஆன் பண்ண உடனே தான் நம்மளுக்கு வந்து பேக் லைட் ஆன் பண்ணணும். இல்லைனா டிவி ஆன் பண்ணும்போது டைரெக்டாக பேக் லைட் எரிஞ்சிட்டே இருக்கும். ரெட் லைட் ஒயர் பார்த்தீங்கன்னா பேக் லைட் ஆன் மட்டும்தான். இப்போ நம்ம வந்து பவர் சப்ளை வந்து டைரெக்டாக கனெக்ட் பண்ணதுனால நம்ம டுவெல் வோல்ட் சப்ளை பார்த்தீங்கன்னா ரெடிமேடாக உங்களுக்கு வந்து கிடை கரெக்டாக கிடைக்கும். இப்போ அந்த பேக் லைட் சப்ளை மட்டும் ரிமூவ் பண்ணிவிட்டு டுவெல் வோல்ட்டு மட்டும் எடுத்து நம்ம வந்து மதர் போர்டு கொடுக்கணும். அதுக்கப்புறம் கிரவுண்டு எடுத்து மதர் போர்டு கொடுக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பேக் லைட் ஆன் சப்ளை பார்த்தீங்கன்னா பிஎல் ஆன் இருக்கும். அந்த பிஎல் ஆனில் கொடுத்துட வேண்டியதான். இப்போ மதர் போர்டு டிவி ஆன் பண்ண உடனே தான் பேக் லைட் எரியும். பவர் சப்ளை பார்த்தீங்கன்னா ரெடிமேடாக வந்துடும். ஏன்னா நம்ம ஆல்ரெடி வந்து த்ரீ பாயிண்ட் த்ரீ வோல்ட் வந்து பவர் ஆனில் வந்து கொடுத்துட்டோம். பவர் சப்ளைவில் டுவெல் வோல்ட் ரெடியாக இருக்கும். இந்த டுவெல் வோல்ட் எடுத்து மதர் போர்டு கொடுக்கணும். மதர் போர்டு கொடுத்துட்டு நம்ம ஸ்டாண்ட் பை ரிலீஸ் பண்ண உடனே அந்த த்ரீ பாயிண்ட் த்ரீ வோல்ட், அதாவது பார்த்தீங்கன்னா பேக் லைட் பிஎல் ஆன் இருக்கும், அங்கே கொடுத்துட்டாக்கா இந்த மதர் போர்டு ஆன் ஆன உடனே டுவெல் வோல்ட் சப்ளை வந்து டிஸ்பிளேக்கு போயிடும். டிஸ்பிளேக்கு போன உடனே படமும் உங்களுக்கு தெரிய வரும். அதாவது ஒரே சிக்னலில் பேக் லைட்டும் ஆன் ஆகிடும், அதுக்கப்புறம் டிஸ்பிளேவும் ஆன் ஆகிடும், படமும் இப்போ ஈஸியாக தெரிஞ்சிடும். பழைய எல்சிடி டிவியில் இது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பவர் சப்ளை கொடுத்த உடனே த்ரீ பாயிண்ட் த்ரீ வோல்ட்டு மட்டும் தான் பவர் சப்ளையில் இருக்கும். அதுக்கப்புறம் டுவெல் வோல்ட் வராது. டுவெல் வோல்ட் வந்து மதர் போர்டு ஆன் ஆனால் மட்டும்தான் டுவெல் வோல்ட் வந்து மறுபடியும் வந்து இந்த பவர் சப்ளை டிரைவருக்கு வரும், பேக் லைட்டுக்கு போகும். இது வந்து பழைய மாடலு. இப்போ புதுசாக இருக்கிற மாடல் பார்த்திங்கன்னா பவர் சப்ளை ஆன் பண்ண உடனே சில டிவியில் பவர் சப்ளை ஆன் பண்ண உடனே டுவெல் வோல்ட் வந்துடும், டுவெண்ட்டி ஃபோர் வோல்ட் வந்துடும். பழைய மாடல் எல்சிடி டிவியில் இது மாதிரி இருக்காது. இப்படி தான் வந்து ஒரு த்ரீ பாயிண்ட் த்ரீ வோல்ட்டை வந்து ஆல்ட்ரு பண்ணுறது, அதுக்கப்புறம் டுவெல் வோல்ட் எடுத்து மதர் போர்டு கொடுத்து நம்ம வந்து இந்த டிவி ரெடி பண்ணுறதுன்னு உங்களுக்கு ஒரு ஈஸியாக வந்து உங்களுக்கு சொல்லியிருப்பேன். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய டிவியில் பார்த்தீங்கன்னா மதர் போர்டு வீணாக போச்சுன்னா புதுசாக கஸ்டமர் வந்து கேட்குறது என்ன பண்ணிங்கன்னா மதர் போர்டு மாற்றும் பொழுது எனக்கு புதுசாக ஆண்ட்ராய்டு டிவியாக மாற்றி கொடுக்குன்னா நிறைய பேர் சொல்கிறாங்க. இப்போ இந்த டிவியில் பார்த்தீங்கன்னா ரெடியாக நிற்கிது. எப்பயுமே வந்து ஆண்ட்ராய்டு டிவி போடும்போது ஃபஸ்ட்டு ப்ளூ லைட் மட்டும் தான் எரியும். ப்ளூ லைட் எரிஞ்சு கொஞ்சம் நேரம் கழிச்சு தான் இந்த டிவி வந்து ரெட் லைட் எரியும். ரெட் லைட் எரிஞ்ச உடனே தான் நம்ம வந்து ஸ்டாண்ட் பை ஆன் பண்ண உடனே இந்த டிவி வந்து ரெடி ஆகிடும். புதுசாக வந்து போர்டு மாற்றும் பொழுது, அதாவது ஆண்ட்ராய்டு டிவி மாற்றும் பொழுது பயந்துடாதீங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனே ப்ளூ லைட் தான் எரியும். அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு நிமிஷம் கழிச்சு தான் ரெட் லைட் எரியும். ரெட் லைட் எரிஞ்சால் மட்டும்தான் நம்ம ஆன் பண்ணும்போது இந்த டிவிக்கு வந்து சிக்னல் வந்து ஆன் ஆகிடும். இப்போ பழைய எல்சிடி டிவி வந்து ஆண்ட்ராய்டு புது டிவியாக மாற்றியாச்சு. இது மாதிரி வீடியோ அதாவது புதுசாக பழகுறீங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே புதுசாக போர்டு மாற்றும் பொழுது ஆண்ட்ராய்டு போர்டு வைக்க சொல்கிறாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாம் காலம் மாறி போச்சு, எல்லாமே ஸ்மார்ட் டிவி கேட்குறாங்க. அதாவது யூடியூப் பார்க்கணும், இது மாதிரி நான் படம் பார்க்கணும்னு சொல்லிட்டு ஆசைப்பட்றாங்க. அதனால் இது மாதிரி வீடியோ வந்து உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது மாதிரி வீடியோ நிறையா நம்ம சேனலில் போட்டிருக்கிறேன். அதாவது அதிகமாக பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப்பில் தான் போட்டிருப்பேன். மெம்பர்ஷிப்பில் நீங்கள் பார்க்கணுன்னா அதுக்கு நம்ம சேனல் வந்து கீழே ஜாயின் ஒரு பட்டன் இருக்கும். அந்த பட்டனை அழுத்தும் போது உள்ளுக்குள்ளே கூட்டு போவோம். அதாவது நீங்கள் வந்து ஒரு டெக்னீஷியன், அதாவது புதுசாக பழகுற டெக்னீஷியனாக யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மட்டும் நீங்கள் குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணுங்கள். அதாவது இது வாட்ஸ்அப் குரூப் கிடையாது, இது வந்து யூடியூப் குரூப் தனியாக இருக்குது. அதாவது மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணால் மட்டும் தான் டெக்னிக்கலாக வீடியோ வந்து உங்களால் பார்க்க முடியும். இந்த கனெக்ஷன் பார்த்தீங்கன்னா கடைசியாக நான் போடுறேன். அதாவது கனெக்ஷன் எப்படி கொடுக்குதுன்னு பொறுமையாக பார்த்து தெரிஞ்சுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகமாக இருந்தாக்கா கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் இந்த வீடியோ உங்களுக்கு ஓரளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தாக்கா லைக் பண்ணிக்கங்க. இந்த வீடியோவை புதுசாக நீங்கள் வந்து பார்க்குறீங்கன்னா அதாவது சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் வந்து ஏற்கனவே போட்ட வீடியோலாம் உங்களால் பார்க்க முடியும். வேறு ஏதாவது உங்களுக்கு வந்து டெக்னிக்கல் இஷ்யூ இருந்தாக்கா டைரெக்டாக நீங்கள் கால் பண்ணால் ஆல்ரெடி நம்பர் வந்து அதாவது மெம்பர்ஷிப்பில் நம்ம செல் நம்பர் இருக்குது, நீங்கள் அதை பார்த்து டைரெக்டாக கால் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது வந்து சப்போர்ட் வேணுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறேன். அதாவது போர்டு பொருள் எதனா வேணுன்னா கூட சொல்லுங்கள், உங்களுக்கு அனுப்பிச்சி விட்றேன். நன்றி. Poojiga electronics.